இந்திய அரசியலமைப்பின் Article முப்பத்தி ஒன்பது A என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். சட்ட உதவிக்கான சமவாய்ப்பு (Equality of justice and free legal aid). Article முப்பத்தி ஒன்பது ஏவின்படி, அரசு எல்லா குடிமக்களும் சமமான நீதியை பெற உதவி செய்ய வேண்டும். அதாவது, ஏழை, பின்தங்கிய மக்கள் கூட நீதிமன்றத்தில் தங்களது உரிமைகளை பாதுகாக்க, அரசு இலவசமாக சட்ட உதவி (Free Legal Aid) வழங்க வேண்டும். இதன் முக்கிய அம்சங்கள்: சமநீதி (Equal Justice): பணம் இல்லாத காரணத்தால் யாரும் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாமல் தவிக்கக்கூடாது. இலவச சட்ட உதவி (Free Legal Aid): வறுமையால் வழக்குரைஞரை அணுக முடியாதவர்களுக்கு அரசு இலவசமாக சட்ட உதவி அளிக்க வேண்டும். சட்ட நியாயம் (Legal system): நாட்டின் சட்ட அமைப்பு சமத்துவமாக, அனைவருக்கும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும். எளிய உதாரணம்: ஒரு ஏழை விவசாயி நிலத்தை இழக்கிறார். அவர் வழக்குரைஞரை அணுக முடியாமல் தவிக்கிறார். அந்த விவசாயிக்கு அரசு இலவசமாக வழக்குரைஞர் லீகல் எய்ட் அட்வொகேட் வழங்க முடியும். இது Article முப்பத்தி ஒன்பது A உடன் தொடர்புடையது. லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எனும் சட்டம் Article முப்பத்தி ஒன்பது ஏவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இறுதியாக, நீதிமன்றம் என்பது பணக்காரருக்கே உரியது அல்ல. எல்லா குடிமக்களுக்கும் நீதியில் சம உரிமை இருக்க வேண்டும் என்பதையே Article முப்பத்தி ஒன்பது A வலியுறுத்துகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.